மகேந்திரா பதினாலு வீலு மூட்டை பாடி வண்டிங்க. மகேந்திரா பதினாலு வீலு மூட்டை பாடி வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஆர்சி ஓனர் வண்டி, டீலர் வண்டி இல்லை. வண்டி மிக தெளிவாக இருக்கும். பத்தொம்போது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் மகேந்திரா பதினாலு வீலு ஸ்டீல் பாடி, பதினாலு வீலு மூட்டை பாடி வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, மாடல் பத்தொம்போதுங்க. யாருக்காவது ஐடியா இருந்தால் லைனில் வாங்க. இதுலேயே இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி ரெண்டு கடைசி இருபத்தி மூணு மகேந்திரா பதினாலு வீலு, அது சிங்கிள் ஓனருடைய வண்டியே இருக்குங்க. இது பத்தொம்போது மாடல். இன்னொரு வண்டி இருபத்தி ரெண்டு கடைசி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரு, பதினாலு வீலு மூட்டை பாடி மகேந்திரா வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது. ரெண்டு வண்டி இருக்குங்க. யாருக்கா ஐடியா இருந்தால் பர்சனலாக லைன் வாங்க.